இன்று செங்கம் அருகில் ஊராட்சி மன்ற நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியல். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த ஆண்டிப்பட்டி பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சுமார் பத்து நாட்கள் முறையான குடிநீர் செய்யாதனால் பொதுமக்கள் தண்ணீர் இன்றி பெரும் அவதிக்குள்ளாகி வந்துள்ளனர். பின்னர் பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவரிடம் முறையிட்டும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாத ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் குடி விநியோகம் செய்வதாகவும் ஒரு சில பகுதியில் குடி விநியோகம் செய்யாமல் ஒரு தளபட்சமாக நடந்து கொள்வதாக குற்றச்சாட்டுகிறார்கள். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் செங்கம் மணிக்கல் செல்லும் கிராமச்சாலையில் வந்து பேருந்துகளை சிறைப்பிடித்து காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள செவன் எக்ஸ் மேக்ஸ் நியூஸ் செய்திகள் திருவண்ணாமலையிலிருந்து.